Praise the Lord. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேச இருக்கும் வார்த்தை மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். இந்த வசனத்தின் மூலமா ஆண்டவர் நம்மகிட்ட என்ன சொல்ல வர்றார்னா, இந்த உலகம் முடியிற வரைக்கும் ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு நிமிஷத்துலயும் ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பாரு. அதாவது இப்ப நம்ம வந்துட்டு பேரண்ட்ஸ் மேல நம்பிக்கை வச்சிருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேல, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் மேல, இந்த மாதிரி நம்ம இந்த உலகத்துல இருக்கிற யாரு மேல நம்ம நம்பிக்கை வச்சு அவங்க நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நினைச்சாலும், ஆனா அது பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தா கிடையாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எந்த இடத்துல போனாலும் நம்ம கூடவே இருந்து நமக்கு தேவையான நேரத்துல ஆண்டவர் வந்துட்டு நமக்கு ஆலோசனை சொல்லி உதவி பண்றாரு. நம்ம வேலைக்கு போறப்ப நம்மளோட பேரண்ட்ஸால, இல்ல ஸ்கூலுக்கு போறப்ப நம்ம பேரண்ட்ஸால நம்ம கூட வர முடியாது. ஆனா அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் நம்ம கூடயே இருந்து நமக்கு உதவி பண்ணுவார். இப்பொழுதுமா கூட நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கமும் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா இந்த நல்ல நாளை கொடுத்ததுக்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த நல்ல ஜெப வேலையை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்களே ஏசப்பா, அதற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இப்பொழுதுமா கூட ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஆண்டவரே இந்த வசனத்தை ஆண்டவரே இந்த சத்திய வசனத்தை உங்க கருத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா யார் எங்க கூட இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஆண்டவரே நீங்க எங்க கூட இருந்து வழி நடத்துவேன்னு சொல்லியிருக்கீங்களே தகப்பனே. ஏசப்பா அதற்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா இந்த வசனத்தை பற்றி கொண்டு ஆண்டவரே உம்மில்ல விசுவாசமா இருக்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, எங்களை நீங்க வழி நடத்துங்க தகப்பனே. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.